இனிமேல் எப்போ சாம்பார் வச்சாலும் இந்த மாதிரி காய்கறிகள் சேர்த்து சாம்பார் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி இதை செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி 200 கிராம் அளவுக்கு வந்து துவரம்பருப்பை கழுவிட்டு குக்கரில் வந்து சேர்த்துட்டேங்க. இது கூட 3 தக்காளி பழம், ஒரு வெங்காயம், 10 பழம் பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு பருப்பு வேகிறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து நல்லா மூழ்கி வேகிற அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இப்போது நம்ம இதை வந்து விசில் விடணுங்க. 2 விசில் விடுங்க, கரெக்டாக இருக்கும். 2 விசில் விட்டிங்கன்னா பருப்பு இந்த மாதிரி நல்லா மலர்ந்து பக்குவத்துக்கு கரெக்டான பக்குவத்தில் இருக்குங்க. பருப்பு ரொம்ப குழையக்கூடாது, குழஞ்சிச்சுன்னா சாம்பார் சுத்தமாக டேஸ்ட்டே வராதுங்க. இது பிகினர்ஸ்க்காக நான் சொல்கிறேன். பருப்பு இந்த மாதிரி பக்குவத்துக்கு வேகணும். இப்போ கரண்டி வச்சு ஒரு தடவை கிண்டி விட்டுட்டு இதில் வந்து காய்கறிகள் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி காய்கறி வந்து சேர்த்து சாம்பார் வைங்க, உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். முருங்கைக்காய், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேரட்டு, பீன்ஸு இதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ முருங்கைக்காய் வந்து சாம்பாரில் வந்து சேர்த்துட்டு பொதுவாக குக்கரில் விசில் விட்டுறக்கூடாதுங்க. முருங்கைக்காய் சேர்த்திங்கன்னா கொதிக்க விடணும். விசில் விட்டிங்கன்னா முருங்கைக்காய்லாம் நார் நாராக அப்படியே பிரிஞ்சு போயிடும். இப்போது இது போல் கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இந்த சாம்பாரில் ஒரு 5 போல் பச்சை மிளகாய் சேர்த்துட்டு சாம்பார் வைங்க, இன்னும் கூடுதல் டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் இந்த மாதிரி நல்லா கிண்டி விடுங்க. மிளகாத்தூள் சேர்த்துருக்கிறதுனால நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து வேக விடணுங்க. இது ஒரு 5 நிமிஷம் போல் வேக விட்டிங்கன்னா அந்த முருங்கைக்காய் நல்லா சாஃப்டாக வெந்துடும். இப்போ பாருங்கள், நம்மளுடைய முருங்கைக்காய் ஒன்று கூட உடையலை, நல்லா பக்குவமாக வெந்திருக்கு. கடைசியாக இதில் கொஞ்சமாக கொத்தமல்லியை வந்து தூவி விட்டுட்டு இது போல் கலந்து விடுங்க. இப்போ கலந்து விட்டுட்டு இதில் வந்து குட்டி லெமன் சைஸில் வந்து புளி கரைச்சி வச்சுருக்கேன். பொதுவாக சாம்பார் எப்போ சாம்பார் வச்சாலும் புளியோட டேஸ்ட்டை கொஞ்சம் கம்மியாக வந்து சேர்த்துக்கோங்க. தக்காளியோட டேஸ்ட்டை கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கலாம். அதனால தான் நான் இன்றைக்கி 3 தக்காளி பழம் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ புளித்தண்ணி சேர்த்துட்டு இது போல் நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு இப்போ அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடணும். புளித்தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப கொதிக்க விட்டிங்கன்னா சாம்பார் வந்து கடுத்து போயிடும். புளித்தண்ணி சேர்த்ததுமே ஒரு கொதி லைட்டாக கொதி வர போகிற ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடணும் அடுப்பை. இப்போ தாளிப்பு வந்து செஞ்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அதில் வந்து கடுகு, ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு வந்து சேர்த்துட்டேன். கடுகும் ஜீரகம் எண்ணெய் ஊற்றி தாளித்த சீன் வந்து கட் ஆயிடுச்சுங்க. இப்போது இதில் வந்து 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
இது போல் நல்லா வதக்கி விடுங்க. பொதுவாக எப்போ சாம்பார் வச்சாலும் இந்த மாதிரி பக்குவத்தில் சாம்பார் வச்சு கொடுங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எப்போ சாம்பார் வச்சாலும் தாளிப்பு தாங்க சாம்பாருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இது பிகினர்ஸ்க்காக சொல்கிறேன். வெங்காயம் இந்த மாதிரி பொன்னிறமாக வதங்கணுங்க. வதங்கினதுக்கப்புறம் அப்படியே எடுத்து தாளிப்பை சாம்பாரில் கொட்டிருங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான நல்ல கமகமன்னு டேஸ்டான சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி பக்குவத்தில் நீங்கள் வந்து சாம்பார் வச்சுட்டு நல்லா உதிரி உதிரியாக சோறு வடிச்சிட்டு சாப்பிட்டீங்கன்னா இதுக்கு வேறு எந்த தொட்டுக்கரையுமே தேவைப்படாதுங்க. அவ்வளோ டேஸ்ட் பிரமாதமாக இருக்குங்க. இந்த சாம்பார் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் Home Tour Cookingக்கு உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. இதே மாதிரி சூப்பரான சிம்பிளான ரெசிபியோட அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.